அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சனிக்கிழமை அன்று நரசிம்மருக்கு இந்த ஒரு பொருளை வையுங்க, 24 மணி நேரத்தில் நீங்கள் கேட்டது கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறேன். அந்த அளவுக்கு ரொம்பவே எளிமையான ஒரு வழிபாட்டை தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையில பெருமாளை வழிபாடு செய்வது ரொம்ப நம்மளுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். சனிக்கிழமையில பெருமாள் அவதாரத்தில் ஒன்றாக இருக்கக்கூடிய நரசிம்மரை நாம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில எவ்வளவு பெரிய கஷ்டமாக இருந்தாலும் சரிங்க, நம்ம வாழ்க்கையில இனிமே அவ்வளவுதான், இதற்கு மேல நம்ம அனுபவிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை, எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சாச்சு, இனி என்ன இருக்குது நம்ம வாழ்க்கையில அனுபவிக்கிறதுக்கு, இதுக்கு மேல இந்த உயிர் ஒண்ணுதான் ஒட்டிக்கிட்டு இருக்குது, அதையும் நம்ம துறந்துட்டோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு வாழ்வின் விளிம்பில் இருந்து கொண்டு நீங்க கதறிக்கிட்டு இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னா கண்டிப்பா அந்த நரசிம்மர் வழிபாடை சனிக்கிழமை அன்று செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கையை அப்படியே தலைகீழாக மாற்றக்கூடியவர் தான் நரசிம்மர். நாளை என்பதே நரசிம்மருக்கு கிடையாது. அதனால கேட்டதை கேட்ட அன்னைக்கே அடுத்த நொடியே அவர் கொடுத்துடுவார். இதற்கு வரலாற்று சான்றிதழே நம்மளுக்கு இருக்குது. இரணியனுக்கு பிறந்தது பிரகலநாதன். அப்போ அவர் என்ன பண்றாரு, பிரகலநாதன் தீவிர பெருமாள் பக்தர். அப்போ அவர் இரணியன் என்ன பண்றாரு, எல்லாரையும் நான் சாவாத வரம் வாங்கிட்டேன், இனிமே கடவுள் எதுக்கு, நான் தான் கடவுள், என்னத்தான் வழிபாடு செய்யணும் எல்லாரும் அப்படின்னு இரணியன் சொல்லி வழிபாடு மக்கள் அனைவரையும் அவரை வழிபாடு செய்ய சொல்றாங்க. ஆனா தன்னுடைய மகனான பிரகலநாதன் தன்னை வழிபாடு செய்ய முடியாதுன்னு சொல்றத அவரால் ஏத்துக்கொள்ளவே முடியல. அவரை பல முறை கொல்வதற்கு முயற்சி செய்யறாங்க. மலை மேல இருந்து கடல்ல தூக்கி போடுறாங்க, உயிரோட வர்றாரு. யானையை விட்டு மிதிக்க சொல்றாங்க, அதுவும் நடக்கல. சரி என்னதான் பண்றது, உன்னுடைய கடவுள் அவ்வளவு உயர்ந்தவரா, உன்னுடைய கடவுள் எங்க இருக்கிறாரு அப்படின்னு கேக்குறாரு. அப்ப பிரகலநாதன் அவர் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இந்த தூண்ல உன்னுடைய கடவுள் இருக்காரா அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ ஆமா அப்படின்னு சொன்ன உடனேவே அவர் எந்த தூணை வேணாலும் அவங்க அடிப்பாங்க. அங்க ஒரு பல தூண் இருக்குது. இப்ப எல்லா தூணுலையும் பெருமாள் அவதாரம் எடுக்கிறார், நரசிம்மர் அவதாரம். இந்த நரசிம்ம அவதாரம் இவர் எடுத்ததற்கு இரணியன் தான் காரணம். ஏன்னா அவர் மனிதனும் இல்லாமல் மிருகமும் இல்லாமல் இரவும் இல்லாமல் பகலும் இல்லாமல் உள்ளேயும் இல்லாம வெளியேவும் இல்லாமல் ஆயுதங்கள் இல்லாமல் நான் சாக வேண்டும் அப்படிங்கிற ஒரு வரத்தை இரணியன் பெற்றிருந்தார். அதன் காரணமாகவே அந்த நரசிம்மர் மனித உடலும் சிங்கத்தின் தலையும் அவர் வந்து அந்த நரசிம்மர் அவதாரம் வந்து எடுத்தார். அப்ப எப்படா அவங்க பக்தருக்காக இப்போ நம்ம தூண்ல இருந்து வெளியே வரலைன்னா என்ன பண்றது, நான் தன்னுடைய பக்தன் சொல்லிட்டான் அப்படின்னு அடுத்த நொடிய தூணை அவர் அந்த கடாயத்தை போய் அடிக்க சொல்றாரு இரணியன். அவங்க அடிக்கிறதுக்கு முன்ன தூணை பிளந்துகிட்டு நரசிம்மர் வெளியில வர்றாரு. அவர் கேட்ட மாதிரியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மனிதனும் இல்லாமல் மிருகமும் இல்லாமல் மனித உடலையும் சிங்கத்தலையும் கொண்ட நரசிம்மராக இருந்தார். இரவும் இல்லாமல் பகலும் இல்லாமல் அந்தி பொழுது மாலை 6 மணிக்கு வெளியவும் இல்லாமல் உள்ளேயும் இல்லாமல் அந்த நிலைவாசப்படியில மேலேயும் இல்லாமல் கீழேயும் இல்லாமல் தன்னுடைய மடியில் படுக்க வச்சு ஆயுதங்கள் எதுவுமே இல்லாம தன்னுடைய கூரிய நகங்களாலேயே அவர் வயிற்றை கீறி அவர் வந்து இரணியனை வதம் செய்தார். இதுல மற்ற அவதாரங்கள் பெருமாள் 10 அவதாரம் எடுத்திருக்கிறார். அதுல 4வது அவதாரம் தான் இந்த நரசிம்மர் அவதாரம். இந்த நரசிம்மர் அவதாரம் எடுத்தது மற்ற அவதாரங்களில் விட சிறப்பு வாய்ந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய பக்தன் தன்னை நினைத்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு வினாடி கூட யோசிக்காமல் ஒரு வினாடி கூட தாமதிக்காமல் உடனடியாக வந்தவர் தான் நரசிம்மர். அப்ப நரசிம்மர் நம்ம சரணாகதி அடைஞ்சிட்டோம் அப்படின்னாலே நம்ம வாழ்க்கையில எதிரி தொல்லைகள் நீங்கும், கடன் பிரச்சனை தீரும், கண் திருஷ்டிகள் நீங்கும், நம் வாழ்க்கையே தலைகீழாக மாற்றக்கூடியவர் தான் நரசிம்மர். நம்ம நரசிம்மரை சனிக்கிழமை அன்று நீங்க வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதிலேயும் இப்ப நான் சொன்ன மாதிரி வழிபாடு செய்யுங்க. இந்த ஒரு பொருளை நரசிம்மருக்கு வச்சு நீங்க வழிபாடு செய்யும் பொழுது நீங்க கேட்டதை அடுத்த நாள் வரைக்கும் கூட அவர் காத்திருக்க மாட்டார். அதை தான் சொல்றாங்க, நாளை என்பதே நரசிம்மருக்கு கிடையாதான். அப்ப பாத்துக்கோங்க. அப்ப உடனடியாக பக்தர்கள் கேட்கக்கூடிய அனைத்தையும் கொடுக்கக்கூடியவர் நரசிம்மர் தான். அப்ப அப்பேற்பட்ட அந்த நரசிம்மரை சனிக்கிழமை அன்று வீட்டிலேயே நீங்க பானகம் ரெடி பண்ணிக்கோங்க. நம்ம வெல்லம், எலுமிச்சம்பழம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டு கற்கண்டெல்லாம் போட்டு நீங்க பானகம் ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணி எடுத்துட்டு போய்க்கோங்க. உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு போனீங்க அப்படின்னா அங்க கண்டிப்பா நரசிம்மரினுடைய சந்நிதி இருக்கும். அங்க போய் அங்க இருக்கக்கூடிய குருக்கள்கிட்ட அந்த பானகத்தை கொடுத்துருங்க. அவர் நைவேத்தியமாக வச்சிருவாரு. அதுக்கு அடுத்து 11 அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு 11 அகல் விளக்கு நரசிம்மருக்கு ஏத்திட்டு அந்த நெய்வேத்தியமா கொடுத்துருக்கோம் இல்லைங்களா பானகம், அதை வந்து திருப்பி நம்மகிட்ட கொடுத்துருவாங்க. அந்த பிரசாதத்தை அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு ஒரு 11 பேருக்கு அந்த பானகத்தை நீங்க தானமாக கொடுங்க. இப்படி கொடுக்கும் பொழுது உங்க வாழ்க்கையில அது எவ்வளவு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நான் தான் முதவே சொன்ன மாதிரி வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற வாழ்க்கையின் கடைசி கட்டத்துல நீங்க இருந்தீங்கன்னாலும் சரி, உங்க வாழ்க்கை வசந்தமாக்குவது கண்டிப்பா சத்தியமான உண்மை. சனிக்கிழமை அன்று நரசிம்மர் வழிபாடு செஞ்சு பாருங்க. உங்களையே அறியாமல் உங்களுக்கு வந்து ஒரு தைரியம், ஒரு மன தைரியம் வந்து கிடைக்கும். எப்பேற்பட்டவங்களாக இருந்தாலும் அந்த தைரியம் தன்னால முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்துருச்சு அப்படின்னா அவங்கள யாராலையும் தோக்கடிக்கவே முடியாது. அது எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் வந்துடும் இல்லைங்களா? அப்ப அந்த தைரியமே அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய தீர்வையும் நம்மளுக்கு கொடுத்து விடும். கண்டிப்பா சனிக்கிழமையில நரசிம்மருக்கு பானகம் வந்து செஞ்சு நைவேத்தியமாக வச்சுட்டு 11 தீபங்கள் போடுங்க. நிச்சயம் நீங்க கேட்டது கிடைக்கும். என்ன கேட்டாலும் இயற்கைக்கு புறம்பாக நாம எதுவுமே இறைவனிடம் கேட்கக்கூடாது, அது நடக்கவும் நடக்காது. நம்மளுக்கு நியாயமா இருக்க கோரிக்கை. இப்ப எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை எனக்கு கண்டிப்பா தீரணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த 11 தீபம் ஏற்றி வச்சுட்டு இந்த பானகத்தை வந்து நைவேத்தியமாக அவருக்கு படைச்சிட்டு அந்த பிரசாதத்தை அங்கு வரக்கூடிய 11 பக்தர்களுக்கு நீங்க அதை வந்து அந்த பிரசாதத்தை கொடுத்துட்டு வாங்க. இதை எத்தனை வாரம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து நீங்க உங்க பிரச்சனை தீரும் வரைக்கும் கூட இதை நீங்க செய்யலாம். ஆனா கண்டிப்பா இது இந்த பிரச்சனை வந்து உடனடியாக தீரும் அப்படிங்கிறதுனால நீங்க இதை ரொம்ப வாரம் செய்யணுங்கிற அவசியமே இல்லை. ஒரு வாரம் நீங்க செய்தாலே போதும். கண்டிப்பா நரசிம்மர் உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவார். நிச்சயம் நீங்க இதை செஞ்சு பாருங்களேன். அதுக்கப்புறம் நீங்களே சொல்வீங்க கமெண்ட்ஸ்ல, கண்டிப்பா இதை நான் ரெகுலரா சனிக்கிழமை நரசிம்மரை வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டேமா அப்படின்னு. இது பல பேரு அவங்க செஞ்சு அவங்க வாழ்க்கையில பயனடைஞ்சிருக்காங்க. கண்டிப்பா நீங்களும் செஞ்சு பாருங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் இதை செய்யுங்க. வாரத்துல ஒரு நாள் தான் நம்ம செய்ய போறோம் இல்லைங்களா? அப்போ அந்த சனிக்கிழமை அன்று நீங்க இந்த நரசிம்மரை வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பா உங்க வாழ்க்கை தலைகீழாக மாறும். அதே மாதிரி ஓம் நரசிம்மரே போற்றி அப்படிங்கிற அந்த மந்திரத்தையும் 108 முறை பாராயணம் பண்ணுங்கள். நீங்க கேட்டது கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.